Brahmadesam B. அதனைத் தொடர்ந்து கடைசி ஆட்டமாக மேலோப்பூரணி வெர்சஸ் ஆவரைக்குளம்.
புண்டா சுடுது சுரபா.
எவ்வளவு வச்சிருக்கான் பாரு.
அடுத்த ஆட்டம் ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ்.
ரெண்டு பீஸ் தான் வச்சுக்கேன். என் குஞ்சடி என் குஞ்ச தேடி மாமா.
தண்ணி கொட்டால சக்க தான் வாங்கிட்டு வாங்கம்மா. எவங்கள எப்படி பண்ணி எங்க ஊர்ல மட்டும் வந்திருக்கும் அழுதுட்டே இருந்தீங்களா?
இல்லை, பின்னாடி இருக்கு கறி ஊம்பு.
அடுத்த ஆட்டம் ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தபுரி வெர்சஸ் உலகங்குளம் சி.
இப்போ டீயும் கிடையாட்டோம் என்ன?
அதனைத் தொடர்ந்து Devanayapuri versus A K brothers Avaraikulam.
வாங்கிட்டு தான் போகுது.
ம்
நல்லா இல்ல,
இது அவன் மூ மூஞ்சில
நல்லா இல்ல. இது என்னதுடா? தண்ணி வரல. இங்க நான் வீட்டுக்கு போறோம்ல.
போ. இல்லை, பாயிண்ட் எத்தனை போனா வச்சுக்கோங்க.
தலை தண்ணி கொட்டல. அவனை ஒண்ணு அவனை ஒண்ணு
ம் இவண்டு
இடங்கள் ஒண்ணு தெரியல. லைனு கிட்டானுவன் நம்ம தினேஷ்க்கு
இவன் சும்மா செல்ஃபெல்லாம் அவன் இவன் வாங்கிட்டு வர தண்ணி இல்லை. அவனை எங்களை அனிச
தண்ணி விடல.
போன் இல்லை. அவனை கொண்டு விடுவான். இல்லை, பிராண்டு வரான். இல்லை, வந்து இல்லை, வேண்டாம் சொல்லு, வேண்டாம் சொல்லு. வந்துட்டு போட்டா வந்துட்டு
டீ அடையானும்.
வந்துட்டு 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 போட்டா வந்துட்டு.
போட்டோ வந்துட்டான். நீங்க நீ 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 எங்க இருக்க? நீ வாழங்க.
யாரா தினேஷ் ஸ்டோரி போடுறானே.
தினேஷ் தினேஷே நீ பையனு அமைதியா இருண்ணே.
ஸ்டோரியா போயிட்டு சரி தள்ளி உட்காருல.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் ஐந்து, ஜேஎம்டி ஐந்து. இரு அணிகளும் சம
யாரெல்லாம் நிறைய இருக்கே.
கேவலமா எடுத்து வச்சிருக்கல ஒப்பானா வாடியா அங்க பேரு ஆடா மால
யாரெல்லாம் இருக்கே? போட்டோ காமி.
இரு இன்னும் இருக்குல இன்னும் இருக்குல இன்னும் கிறுக்கு புண்டை.
காமியா. அது இல்லடா, இதுல நிறைய இருக்குல்ல. ம் யாரெல்லாம் தாத்தால
இன்னும் இருக்குல அடியில.
அடுத்த போட்டி ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ் தயார் நிலையில் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இல்ல ரிஷியை கொண்டு விட்ட தரணும்.
வெளில போயிட்டு படப்போ சாப்பிட்டு லிப்ஸ்லாம் வாங்கி சாப்பிட போறோம்.
தண்ணிக்கு வரேன்.
அன்பளிப்பு விவரங்கள்: செயற்கை ஆட ஆடுகளம் எம் மெர்லின் சாம்ராஜ் உலகநலம் உடற்கல்வி ஆசிரியர். ஒளி ஒளி அடுப்பு எம் தனசிங் உலகநலம் கட்டிட கான்ட்ராக்டர். நடுவர் ஜி ரஞ்சித் விஸ்வாசம் உலகநலம் பில்டிங் கான்ட்ராக்டர். பந்தல் ஒய் ஞானசேகர் சயின்டிபிக் அட்வைசர் இடையன்குளம். T shirt மேடை டி ஜெனிஸ் டிஎஸ் கன்ஸ்ட்ரக்ஷன் உலகன்குளம்.
அவன் உள்ளூர் காரன் இல்லடா.
பொன்னாடை எஸ் ரத்தீஷ் வீரவநல்லூர். வெடி ஜான் தெய்வ நாயகப்பேரி.
போனஸ்
குடி தண்ணீர் சிக்கந்தர் இடையன்குளம். கேமரா திருவி மோகன் ஊராட்சி மன்ற தலைவர் உலகன்குளம். மேளம் ஆல்பர்ட் ஓடகரை. சிறப்பு நன்கொடைகள் கோயில்பிள்ளை பாண்டியன் பஞ்சாயத்து தலைவர் இடையன்குளம், இளைய பெருமாள் பஞ்சாயத்து தலைவர் திருவுத்தாம்பள்ளி, ஜானகி பஞ்சாயத்து தலைவர் வெங்கட்ரங்கபுரம், தங்கம் கேபிள் ஆபரேட்டர் பூதத்தான் குடியிருப்பு, செல்லத்துரை சடையபுரம், யோசேப்பு தேவநாயகப்பேரி, ஜெயபால் இடையன்குளம், ஜெபகிதியோன் கீழப்பூரணி, சாமுவேல் பாக்கியராஜ் ஓடைகரை, பாஸ்கர் உலகன்குளம், ராமதாஸ் உலகன்குளம், செல்வகுமார் உலகன்குளம், பிரிங்கிள் உலகன்குளம் இடையன்குளம், முத்துக்குமார் பிள்ளைகுளம், நவீன் தூத்துக்குடி, கனகமணி வடக்கிடையன்குளம்.
அன்பளிப்பு மற்றும் நன்கொடைகள் தந்த அனைவருக்கும் எங்களது காமராஜர் நற்பணி மன்றம் சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். முதல் பரிசு ரூபாய் இருபதாயிரம் அன்பளிப்பாக வழங்குபவர் ஐ முருகப்பெருமாள், புலத்தான் குடியிருப்பு. இரண்டாம் பரிசு ரூபாய் பதினைந்தாயிரம் வழங்குபவர் ஏ துரைசாமி நாடார், பிரபல தொழிலதிபர், மேலச்செவல் சொக்கலிங்கபுரம். மூன்றாம் பரிசு ரூபாய் பத்தாயிரம் வழங்குபவர் சின்னத்துறை, தொழிலதிபர், மேலோப்பூரணி. நான்காம் பரிசு எட்டாயிரம் வழங்குபவர் செல்லத்துரை, தொழிலதிபர்,
சூப்பர் டைக்கிள் போட்டியா?
யாருக்கு?
புலவன்குடியிருப்பு.
இவளுக்கா?
ஐந்தாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் Vijayakumar, Ulagankulam, Indian railways.
Angel sports பதினைந்து, ஜேஎம்டி ஐந்து.
உங்க வீடியோ
ஆறாம் பரிசு ரூபாய் ஐயாயிரம் வழங்குபவர் பென்னி ஜெபாஸ்டோ, சிடையன்குளம். ஏழாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் பால்ராஜ், தொழிலதிபர், புலவன்குடியிருப்பு.
ஏய் கிரிக்கெட் கிரிக்கெட் அப்படியா? யார் அதுல ஏழு சரிஞ்சிருமா சரிஞ்சிருமா?
இல்ல ஆடுதுல.
எட்டாம் பரிசு ஐயாயிரம் வழங்குபவர் பி பிரபாகர், உலகன்குளம், அன்னை ரிசார்ட்,
ஆடா ஒண்ணும் தெரியல, அழாத.
போட்டிய ஒட்டில நிக்கல தள்ளி ஆயிட்டு நம்மள
கன்னியாகுமரி. வெற்றி கோப்பை வழங்குபவர்கள் முதல் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் Thiru M S Durai, Ulagankulam real estate.
போட்டானப்பா.
இரண்டாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு எம் பெனின், ரேவத் ஹோண்டா. மூன்றாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ஞானராஜ், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன். நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ராமன், ஸ்ரீ கோவிந்தபேரி, பில்டிங் கான்ட்ராக்டர். ஐந்தாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் எம் வெற்றித்துறை, கீழ உப்பூரணி. ஆறாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் we Joel, B five hundred, Ulagankulam.
ஆறா பிளேஸ் கப்பு எனக்கு வயிற்றுலாம வரும்.
ஏழாம் பரிசு வழங்குபவர் we David Raja, Ulagankulam, building contractor.
பேரு தெரியுமா? வடகரக்காரன் தான் அந்த நம்பர் இருக்கான். அந்த நம்பர் கேட்க
எட்டாம் பரிசு வழங்குபவர் we Francis John, T V K, Ulagankulam,
தொண்ணூறு நாற்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு
நெட்டு முடிஞ்சு போச்சுங்க.
sales consultant, Meenakshi Honda, Ulagankulam.
அல்ல போனை கட் பண்ணிட்டியோ?
இல்லையா?
எங்களை சுத்துது.
கட்டாயிருக்கல அப்படியே நாற்பத்தொம்பது நிமிஷத்துக்கு முன்னாடி கட்டாயிருக்கல. போன் அடிச்சு எனக்கு.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் பதினஞ்சு, ஜேஎம்டி ஏழு.
அலி புதிய போனு தாங்களே முதல்ல. புதிய போனு இதுல
இருக்க புண்டை.
ஏழாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்கும் திரு பி தாவீது ராஜா, பில்டிங் கான்ட்ராக்டர், உலகன்குளம் அவர்களுக்கு திரு ஞானராஜா அவர்கள் இந்த பொன்னாடையை அணிவிப்பார்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
அட போனை உருவித்தாங்களே, நான் போறேன் முதல்ல. சார்ஜ் இருந்தாங்களே
என்னடா
சார்ஜர் எங்களோடதுல ஒன்று ஒன்று ஓடி
எங்களோடது கருப்புல சார்ஜ் வரை கிடக்கு.
பா பாட்டியோடது
ஏழாம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர்கள்
கருப்புலலாம் கிடையாது.
கருப்பு சார்ஜ் இருந்தாங்கப்பா.
திரு தாவீது ராஜா, உலகங்குளம் பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களுக்கு இந்த பொன்னாடையை வழங்கும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
சார்ஜர் யாரெல்லாம் தந்தா
கருப்புல கிடக்கும் மாதிரி
எங்க இல்லல தூர போல திறவிடுத்தால இங்க வந்துட்டு கருப்புக்கும் கருப்பு கொண்டு நடக்கும்.
கல்ல போட்டு நசுக்கி வச்சுக்கா.
நான்காம் பரிசு வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ராமன், ஸ்ரீ கோவிந்தபுரி, பில்டிங் கான்ட்ராக்டர் அவர்களை மேடைக்கு அருகே வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். திரு ராமன், ஸ்ரீ கோவிந்தபுரி, பில்டிங் கான்ட்ராக்டர் மேடைக்கு அருகே வரும்படி
ரசினியா ஒன்றரை உருட்டிக்கிட்டே இருக்காங்க.
கடைசி நான்கு நிமிட ஆட்டம்.
கேட்டுக்கொள்கிறோம்.
ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் பதினாறு, ஏஞ்சல் ஸ்போர்ட்ஸ் பதினேழு, ஜேஎம்டி எட்டு எட்டு.
அடுத்த ஆட்டம் ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தபுரி வெர்சஸ் உலகங்குளம் சி. அதனைத் தொடர்ந்து Devanapuri versus A K brothers Avaraikulam. அடுத்த போட்டி ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ். திரு ராமன் ஸ்ரீ கோவிந்தபுரி அவரை வருக வருக என வரவேற்கிறோம்.
அவ்வளோத்தையும் எடுத்து கொடு ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு திரு டெனிஸ் இந்த பொன்னாடை வழங்குவார்.
அலே பிரவீனே, சார்ஜர் தந்தாங்களே கருப்பு கலரு.
முடியல இப்படி போட்டாமனே.
கருப்பு சார்ஜர் தந்தாரா இல்லையா?
லாட்டாஜிலே மேல விட்டு
யார் தந்தா? இல்லையா? போன் தான் என்ன போட்டு.
நான்காம் வெற்றி கோப்பை வழங்குபவர் திரு ராமன். இந்த கோப்பையை எங்களுக்கு அன்பளிப்பாக தந்த திரு
போனா ஏ
வை வை வை.
ராமன் அவர்களுக்கு எங்களின்
கீழே கீழே
போன் மேல வேல.
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஏல
கிறுக்கு லூசு சுத்தி அப்படியே
கீழே வைல.
ஏய்
ஆ கிறுக்கு
கடைசி மூன்று நிமிட ஆட்டம். பதினெட்டு ஒன்பது in favour of Angel Sports.
ஏலே
Angel Sports பதினெட்டு, J M T பதினொன்று.
ஏல
தசின் கேட்கலாம்.
ஏல விடல, தூக்கி விடு தூக்கி விடு. ஏய் பிடிச்சு பாடுற பிடிச்சு பாடுற நீ.
அடிப்பாங்க.
ஆ ஏல விடு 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 விடு. ஏ விடல. ஏய்
கடைசி இரண்டு நிமிட ஆட்டம்.
எங்க ஊர்ல என்ன எடுத்து இப்படி லாட்டு காட்டியிருந்தாங்கன்னா இப்போதைக்கு கொஞ்சமா.
என்ன கேட்காதுல.
ஏ லைனை கெடுதானா?
நீ எவ்வளோ டீ எடுக்கல?
போனா.
உண்டாங்கள வேணுமா அப்படியா?
ஏய் போட்டே பாடுற. இல்ல லைனை கெட்டதுக்கு அடுத்த மணி பேசிட்டான்.
அடுத்த போட்டி ஆறுமுகப்பட்டி வெர்சஸ் ஸ்ரீ பிரதர்ஸ். அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ கோவிந்தபுரி வெர்சஸ் உலகங்குளம் சி.
ராஜி இந்த மட்டும் இதுல
ஆ
பிளேட்டை கொடுத்துருவாங்க.
சூப்பர்.